வணக்கம் அன்பு நண்பர்களே. சென்னையில் கடந்த 5ஆம் தேதி பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் மர்ம கும்பலால் துள்ள துடிக்க வெட்டி படுகொலை செய்யப்பட்டது. அந்த வழக்கில் 14 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இது இவ்வளத்துக்கும் சம்பவம் நடைபெற்ற அந்த இடம் அப்படின்னு சொல்கிறது ஆம்ஸ்ட்ராங்குக்கு ரொம்ப செல்வாக்குள்ள அவர் வீட்டை ஒட்டின ஒரு பகுதி. இதில் ஒரு உணவு டெலிவரி மேன் உடையில் வந்திருந்து இந்த கொலை சம்பவத்தை நடத்தியிருக்கக்கூடிய அந்த சம்பவம் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் உலுக்குச்சு. இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கு கூட ப. ரஞ்சித் போன்றவர்கள் வந்து நான் எனக்கு திமுக இனிமேல் ஆதரவு நிலைப்பாடே எடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இது பட்டியல் சமூக மக்கள்கிட்டையும் கடுமையான ஒரு எதிர்விளைவை ஆம்ஸ்ட்ராங்கனுடைய அந்த கொலை சம்பவம், கொலை வழக்கு ஏற்படுத்தியிருக்கு. இப்படியான நிலையில் அந்த கொலைக்கு மூளையாக செயல்பட்டது யாரு அப்படிங்கக்கூடிய நபரை போலீசார் மார்க் பண்ணியிருக்காங்க. அந்த நபர் வேற யாரும் இல்லை, சம்போ செந்தில். அது என்ன சம்போ செந்தில்னா சம்பவ செந்தில் அப்படிங்கிறாங்க. குற்ற பின்னணி கொண்டவர் சம்பவ செந்தில். அது யார் சம்பவ செந்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே சென்னை, திருவள்ளூர் இந்த மாதிரியான ஏரியாக்களில் இவர் வந்து ரொம்ப மாசான நபராக தான் ஆம்ஸ்ட்ராங் இருந்திருக்காரு. ஆம்ஸ்ட்ராங் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக இருந்தாலும் கூட அவருக்கு அவரை யாருமே நெருங்க முடியாத அளவுக்கு தன்னை சுற்றி ஒரு பவுன்சர்ஸ் கூட்டம் வச்சிருந்தாரு. ஆம்ஸ்ட்ராங் யாரை பார்க்கணும்னு விரும்புகிறாரோ அவரை பார்ப்பார். ஆம்ஸ்ட்ராங்கை பார்க்கணும்னு விரும்புகிறவங்கள அவர் விரும்பினா மட்டும்தான் பார்க்க முடியுமே ஒழிய வேறு யாரும் பார்க்க முடியாது. ஸோ அவர் ஒரு இரும்பு திரைக்குள்ளே தான் வலம் வந்திருக்காரு ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். ஸோ அந்த ஆம்ஸ்ட்ராங்கை அவ்வளோ சீக்கிரம் யாரும் நெருங்க முடியாத ஆம்ஸ்ட்ராங்கை சம்போ செந்தில் அவர் ஒருத்தரால் தான் தூக்க முடியும்னு சொல்லி இன்றைக்கு வழக்கில் சிக்கியிருக்காங்கல்ல, அந்த 14 பேர் கைதாகியிருக்காங்க. வழக்கறிஞர்கள் கைதாகியிருக்காங்க. திமுகவினுடைய வழக்கறிஞர்கள் அதுக்குள்ள அருள் கைதாகியிருக்காரு, அதிமுகவினுடைய வழக்கறிஞராக இருக்கக்கூடிய மலர்கொடி கைதாகியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ் மாநில காங்கிரசினுடைய வழக்கறிஞர் ஹரிஹரன் கைதாகியிருக்காரு. இவங்க எல்லாரையுமே கட்சியை விட்டு அந்த கட்சி நீக்கியிருக்காங்க. இதில் ஹரிஹரன் தான் சம்போ செந்திலுடைய பெயரை சொல்லியிருக்கார். நாங்கள் அந்த போலீஸ் விசாரணையில் வாக்குமூலத்தில் நாங்கள் வந்து சம்போ செந்தில தான் போய் பார்த்தோம். அது யார் சம்போ செந்தில் அப்படின்னா, நான் குறிப்பிட்டதை போல சென்னையிலையும் திருவள்ளூர்லையும் அவர் மாசா இருக்கிறனால அங்கே உள்ளூர் ரவுடியை வச்சு பண்ண முடியாது, உள்ளூர் ஆட்டக்காரனை வச்சு இவரை ஒன்றும் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால இவர் வந்து சற்றேறக்குரிய தூத்துக்குடி மாவட்டத்தை சேர்ந்தவர் சம்போ செந்தில். அதாவது சம்பவ செந்தில் அப்படிங்கிறது தான் காலப்போக்கில் சம்போ செந்தில் அப்படிங்கிறதா மாறி இருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ அவர் என்ன பண்ணுவார்னா, எந்த சம்பவத்தை யாரை போடணும் அப்படின்னாலும் யாரை கொலை செய்யணும் அப்படின்னாலும் ஒரு ஸ்கெட்சு போட்டு கொடுக்குறதுல ரொம்ப கெட்டிக்காரர் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் சொல்ல போனால் சம்போ செந்தில் மேலே 4 கொலை வழக்குகள் இருந்தாலும் கூட இன்றைக்கு வர போலீசாரால் நெருங்க முடியாத அளவுக்கு இருக்கக்கூடியது தான் சம்போ செந்தில். கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள் அவர் குற்றப்பின்னணி கொண்ட நபராக இருக்கக்கூடிய சம்போ செந்திலோட ஆரம்ப காலம் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்போ செந்தில் வழக்கறிஞர். பொதுவாக வழக்கறிஞர் அப்படின்னா கருப்பு கோட்டை போட்டு நீதிமன்றத்தில் ஆஜராவாங்க. கொஞ்சம் அக்யூஸ்டுகளுக்கு கூட அந்த தொழில் எத்திக்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், ப்ரொஃபஷனல் எத்திக்ஸ் அப்படின்னு சொல்லிடுவோம். தொழில் நெறிமுறை அப்படிங்கக்கூடிய அடிப்படையில் தவறே செய்தாலும் குற்றவாளிக்கு ஆதரவாக அவங்க போய் ஆர்குமெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறதுலாம் அந்த வழக்கறிஞர் தொழிலில் ரொம்ப ரொம்ப இயல்பாகவே நடக்கக்கூடிய ஒன்று தான். ஆனால் அதுக்கெல்லாம் எஸ்டிஎமாக போய் ஒரு லெவலில் போய் சம்போ செந்தில் என்ன பண்ணுறாருன்னா, நிறைய அக்யூஸ்டுகளுக்கு ஆஜரானவர் ஒரு கட்டத்தில் என்ன தோணுதுன்னா, இந்த வக்கீல் உடையில் இருக்கிறத விட நம்மளே யார் ரவுடியாகக்கூடாதுன்னு தனக்கு கீழே ஒரு டீம் அமைச்சுக்கிட்டு தானே ஒரு கட்டத்தில் ரவுடிசம் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஆனால் இதில் மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, அவர் மேலே 4 கொலை வழக்குகள் இருந்தாலும் கூட காவல்துறை கிட்ட சம்போ செந்தில் இப்படி தான் இருப்பாருங்கிற லேட்டஸ்ட் பிக்சர் கூட இல்லை அப்படிங்கக்கூடிய அளவுக்கு சம்போ செந்தில் சம்பவத்துக்கு ஸ்கெட்ச் போடக்கூடியவராக பார்க்கப்படுது. அதனால தான் அவருடைய ஃபோட்டோ கூட இல்லாத அளவுக்கு ரொம்ப நேக்கா இன்றைக்கு வரை காவல்துறைக்கு கடுக்காக கொடுத்துட்டு மிடுக்காக நடந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் இருக்காங்க. சம்போ செந்திலோட சொந்த ஊர் தூத்துக்குடி. தூத்துக்குடியை சேர்ந்த சம்போ செந்தில் சென்னையில் இதுக்காக ஸ்கெட்ச் போட்டிருக்காரு. இதுக்காக மட்டும் 4 லட்சம் ரூபாய் சம்போ செந்திலுக்கு ஸ்கெட்ச் போடுறதுக்கு மட்டும் முதல் கட்ட பணமாக கொடுத்திருக்கிறதா அங்கு கைதாகி இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களில் ஒருவர் சொல்லியிருந்ததனுடைய அடிப்படையில் தான் சம்போ செந்திலுடைய பெயர் இப்போ இந்த இதில் அடிபடுது. ஸோ சம்போ செந்தில் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கிறாரா, எந்த அளவுக்கு அவருக்கு தொடர்பு இருந்தது என்பது குறித்தெல்லாம் போலீசார் அவரை கைது செய்கிற பொழுது தான் தெரியும். ஆனால் பொதுவாக சம்போ செந்தில் ஏதாவது சம்பவங்களின் போது மட்டும்தான் தமிழ்நாட்டுக்குள்ளே என்ட்ரி ஆவார், அதுவரை அவர் தமிழ்நாட்டுக்குள்ளேயே இருக்க மாட்டார். அதனால தான் போலீஸுக்கு புடி கிடைக்கல அப்படின்னு பார்க்கப்படுது. இன்னமும் கூட போலீசாருடைய உளவு பிரிவினுடைய சந்தேகம் சம்போ செந்தில் நேபாளத்துக்கு போயிருக்கலாமா அல்லது கோவால இருக்கலாமா அப்படிங்கக்கூடிய கோணத்தில் தொடர்ந்து சோதனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. பார்க்கலாம், சம்போ செந்தில் இந்த வழக்கில் சிக்கிய பின்புதான் இந்த வழக்கினுடைய அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்து தெரிய வரும். அதுவரை நாமும் காத்திருப்போம். ஆம்ஸ்ட்ராங் வழக்கினுடைய மர்ம முடிச்சுகள் ஒவ்வொன்றாக அவிழத் தொடங்கி இருக்கின்றன. பார்க்கலாம், இது யாருக்கு, யார் மீது மிகப்பெரிய வன்மங்களை விரோதங்களை வளர்க்கப் போகிறதா அல்லது ஆள் வழக்கு ஆளுடன் முடியும் என்பதைப் போல இந்த சம்பவத்தோடு முடியப் போகிறதா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.